அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் என்னன்னு பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி குரு பகவான் ஆவாரு. பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒன்னு, ரெண்டு, மூணு பாதங்கள் கும்பராசிக்கும், நாலாம் பாதம் மீன ராசிக்கும், இதுல ஒன்னு, ரெண்டு, மூணு பாதங்கள் கணுக்காலையும், நாலாம் பாதம் கால் முன்னங்கால் ஆளுமை செய்யறதாவும் இருக்கும். இவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து சே, சோ, தா, தி, நா, நவ். இந்த பெயர்ல இவங்க பேரு வைத்தால் இவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த நட்சத்திரம் ஒரு ஆணினமா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல உள்ளவங்களுடைய குண அமைப்பு. இவங்களுடைய அதிபதி குரு பகவான் என்பதால நியாயமா நடந்துப்பாங்க. அநியாயங்களை தைரியமா எடுத்து உரைப்பாங்க. தொலைநோக்கி சிந்திக்கிறதுல அதிகமா ஆர்வம் காட்டுவாங்க. எப்போதுமே எதையாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. மற்றவர்களுக்காக இவங்க கஷ்டப்படுவாங்க. முன்கோபியா இருப்பாங்க. பரந்த மனசு இவங்களுக்கு இருக்கும். தன்னை பற்றி குறை கூறுவதை பொறுத்து கொள்ள மாட்டாங்க. எந்த பிரச்சனையும் நியாயமா தீர்த்து வைக்க முயற்சி பண்ணுவாங்க. உணர்வுகளை அடக்கி ஆளக்கூடிய திறனை கொண்டிருப்பாங்க. நல்ல அறிவாற்றலும் பேச்சாற்றலும் கொண்டவங்களா இருப்பாங்க. பால், நெய், தயிர் போன்றவற்றை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே போல அடுத்தவங்க இவரை பார்த்து அப்பாவி பிழைக்க தெரியாதவன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் இருப்பாங்க. எதையுமே தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி வெளியே காட்டிப்பாங்க. அடுத்தவங்களோட பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க. தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு இவங்க இருப்பாங்க. தாராள மனசு கொண்டவங்களா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களோட குடும்ப வாழ்க்கை, இவங்க குடும்பத்தோட மீது எப்பயுமே அன்பு அக்கறையும் உள்ளவங்களா இருப்பாங்க. அதே நேரத்துல தாமரை இலையில நீர் போல இவங்க என்னதான் பாசமா இருந்தாலுமே அந்த குடும்பத்துல பட்டும் படாமையும் இருக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க தன்னோட மனைவியை விட தான் குழந்தைகள் மீது அதிக பாசமா இருப்பாங்க. பெற்றோர்கள்கிட்டையும் ஏதாவது ஒரு விஷயத்துல கொஞ்சம் மறைச்சு வாழ ஆரம்பிப்பாங்க. அடுத்தவங்களோட சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அதே போல தன்னோட சொத்தை யாருக்கு விட்டும் கொடுக்க மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே பெரிய அனுபவங்கள், நிறைய கசப்பான விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமா சந்திக்க நேரிடும். இவங்க ஆடை அணிகலன்களை விரும்பி அணிவாங்க. வீண் செலவுகளை செய்ய மாட்டாங்க. நல்ல அறிவும் புத்திசாலியுமாவும் இவங்க இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களோட தொழில் வாழ்க்கை துறவம், aanmigam, தத்துவம் போன்றவற்றில் இவங்க ஈடுபடலாம். இருபத்தாறு வயசு வரைக்கும் இவங்க கஷ்டங்களை சந்திச்சாலும் இருபத்தி ஏழு வயசுக்கு மேல வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இவங்களுக்கு படிப்படியா வர ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியா முன்னேற்றம் கிடைக்கும். கல்வி ஆசிரியராகவும் அறிவியல் அறிஞராகவும் இவங்க இருக்க ஆரம்பிப்பாங்க. சமூகத்துல மற்றவங்களால மதிக்கக்கூடிய தொழில் இவங்க செய்வாங்க. இசை, இலக்கியம் போன்ற துறைகளை இவங்க இருக்கலாம். பொதுப்பணித்துறையிலும் இவங்க செயல்பட ஆரம்பிக்கலாம். இல்லை எக்ஸிகியூட்டிவ், இல்லை ஏதாவது ஒரு சிறந்த வீரராகவும் இவங்க இருக்கலாம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில், விளையாட்டு தொழில் ஈடுபட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் எப்பயுமே சுறுசுறுப்பா இயங்கனால இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் நோய்கள் வராது. அதை மீறி வந்தா ஏதாவது கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இவங்களுடைய அதிர்ஷ்டமான மரம் தேமா மரம். இம்மரம் இம்ம மர இந்த மரத்தை இவங்களுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு வழிபட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களோட வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், வண்டி வாகனம் வாங்குறது, கடன்களை தீர்க்கிறது, விக்கிரங்களை பிரதிஷ்டை பண்றது, மந்திரம் ஜெபிக்கிறது, மந்திர உபாசனை பெறது, கிணறு வெட்டுறது, மரக்கன்று நடுறது, செங்கல் சூளையில வைக்கிறது, இதெல்லாம் இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க பண்ண ஆரம்பிக்கலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் திருக்குவளை ஸ்தலம், தஞ்சாவூர் மாவட்டத்துல இது இருக்கு. எந்த நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. இவங்களுக்கு அது பொருந்தாத நட்சத்திரமாகவும் இருக்கும். மிக்க நன்றி.